வணக்கம், இது SRS Solar இருந்து ராஜலிங்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி B H E L பக்கத்தில் எழில் நகருங்கிற ஒரு ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, ஒரு வீடு இருக்குது. இந்த காம்ப்ளெக்ஸோட ஓனர் வீடும் சூப்பர் மார்க்கெட்டும் ஒன்றா வச்சிருக்காரு. இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா off grid ஒரு ஃபைவ் கிலோ வாட்டும், வீட்டுக்கு ஆன் கிரிட் ஒரு த்ரீ கிலோ வாட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். கரண்ட் பில் அதிகமாக வருது சூப்பர் மார்க்கெட்டில் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா off grid சார்ஜ் பண்ணியிருக்கோம். டே நைட் ரன் பண்ணுற வரைக்கும் பேட்டரி பேக்கப்போட பண்ணி கொடுத்துருக்கோம், மோனோ ஆஃப் கிரிட் யூஸ் பண்ணி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு on grid three kilo watt single phase பண்ணியிருக்கோம். கரண்ட் பில் அதிகமாக இருக்குது, இல்லை கரண்ட் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சோலார் ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. பேனலுக்கு இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டி. எங்களால் என்னால் பெஸ்ட்டாக ரேட்டு தரமுக்கு தர்றோம். தேவைப்படுறவங்க கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இப்போ ஆன் கிரிட் off grid, கமர்ஷியலுக்கு mostly off grid use பண்ணிக்கோங்க. பேட்டரி பேக்கப்போட உங்களுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நன்றி.
இந்த டைரக்ஷன்ல நம்ம போட்டு இப்படி போட்டோம்னா என்ன ஆகும்? இன்னும் அதிகமாகும். இன்னொரு குழந்தை பையன் ஒருத்தன், என் பையன், மொத்தம் நாலு பேருமே டிப்ளமா தான். இப்போ என் ம- ம- மச்சினன் பொண்ணெல்லாம் பிஇ. எவ்வளோ ஸ்டார்டிங் சம்பளமே ஐம்பத்தி ஆயிரம் வாங்குறாங்க. இப்ப என்ன சொல்றது? இப்போ வந்து கொடுப்பாங்களா? அவங்க மச்சினனா இருந்தாலும் கொடுப்பாங்களா? என் பொண்ணு கேட்குற.